Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பஞ்சு போல் sweet paniyaram தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு பச்சரிசி மட்டும் நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது ஊறுற அளவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து இது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ 3 மணி நேரம் நல்லா அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு 2 வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். பெரிய வாழைப்பழமாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க, சின்ன வாழைப்பழமாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பணியாரம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அப்படியே தேங்காய் வந்து இதோட சேர்த்து கூட அரைச்சிக்கலாம், இல்லை பணியாரம் சுடும்போது கூட மாவில் கலந்து கூட சுட்டுக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 கப் அளவு. இப்போ இதை நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை இந்த ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ எல்லா அரிசியுமே நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த ஜாரு நல்லா கழுவி இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தண்ணியை. இதில் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு 2 பிஞ்சளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஏன்னா உடனே நம்ம பணியாரம் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால நான் ஆப்ப சோடா சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம பணியாரம் சுட்டுறலாம். இப்போ பணியார கல்லில் நல்லா எண்ணெய் இந்த மாதிரி தடவி விட்டுறலாம். இப்போ கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ மாவு ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு அடுத்த சைடு திருப்பி வச்சுக்கலாம். அப்படியே நம்ம திருப்பி வச்சிடலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி வச்சிடலாம். இப்போ எல்லாமே திருப்பி வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையுமே திருப்பி வச்சாச்சு. இப்போ இது வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ மீதம் இருக்க மாவையும் நம்ம சுட்டுறலாம். இப்போ இது ஒரு சைடு வந்ததுக்கு பிறகு திருப்பி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான இனிப்பு பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.